BluePix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் பற்றி பேசுறதுக்காக சீனியர் ஜேர்னலிஸ்ட் தாரை இளமதி அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
இந்திய கூட்டணி பயங்கர பிரம்மாண்டமாக ஆரம்பிச்சது. ஆனால் இந்திய கூட்டணியில் இருக்கிற ஒரு முக்கியமான ரெண்டு சிஎம் வந்து இப்போ ஜெயிலில் இருக்காங்க. இப்போ என்ன மாதிரியான இவங்களோட இம்பேக்ட் எப்படி இருக்கும் இப்போ?
வட மாநிலங்களில் வந்து இந்திய கூட்டணிக்கு வந்து வரவேற்பு கிடைச்சிக்கிட்டுன்னு தான் சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், பீகார், மகார் மகாராஷ்டிரம் இந்த மாதிரி மாநிலங்கள்லாம் வந்து இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுக்கு, நான் ராகுல் காந்தியோ காங்கிரஸையோ சொல்லலை, இந்திய கூட்டணிக்கு வந்து ஒரு அபரிதமான செல்வாக்கு வந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் பீகாரில் பார்த்தீங்கன்னா தேஜஸ்வி வந்து சரியான பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்காரு அப்படின்றாங்க. அவர் போகிற இடங்கள்லாம் வந்து பிரம்மாண்டமான கூட்டங்கள் சேருதுன்றாங்க. அங்கே வந்து அவர் காங்கிரஸோட தொகுதிகளில் பங்கிட்டுக்கிட்டு வந்து காங்கிரஸோட சேர்ந்து தான் பயணிக்கிறாரு. நிதிஷ்குமாருக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் வந்து அங்கே ஒரு பெரிய பின்னடைவு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன காரணம்னா நிதிஷ்குமார் எடுத்த அந்த இரட்டை நிலைப்பாடு.
இப்போ நிதிஷ்குமார் அவர்களை எடுத்துக்கிட்டா ஒவ்வொரு தடவையும் அவரோட நிலைப்பாடு வந்து எப்பவுமே வந்து அவருக்கு சக்சஸை தான் கொடுக்கும். ஆனால் இந்த தடவை வந்து ஒரு பெரிய செட்பேக்கை கொடுக்குன்னு சொல்றாங்கல்ல.
நீங்கள் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் வந்து ஒரு அனுபவம் மிக்க தலைவர், மூத்த தலைவர். அவர் இப்போ இருக்கிற எல்லா தலைவர்களையும் தாண்டி அவர் வந்து சரியான வந்து ஒரு முடிவை வந்து இந்திய கூட்டணியில் இணையும் போது எடுத்தார். ஆனால் இந்திய கூட்டணியிலிருந்து விலகும் போது அவர் எடுத்த முடிவு வந்து அவருக்கு மிகப்பெரிய பின்னடைவு. அவருடைய ஒட்டுமொத்த அரசியல் வாழ்க்கைக்கும் அது ஒரு பெரிய தலைக்குனிவாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன காரணம்னா இந்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் வந்து மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுக்குன்னு சொல்கிறாங்க. பிரதமர் மோடி வந்து மூன்றாவது முறையாக அந்த பதவியில் அமர்வதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவுன்றாங்க. என்ன காரணம்னா,
எல்லா ஊடகங்களுமே வந்து அடுத்த முறை வந்து ஒரு சீட்டு கம்மியானாலும் bjp யில் bjp தான் வரும்னு சொல்றாங்க.
இல்லை
மோடி மீண்டும் மூணாவது முறையாக பிரதமராக வருவார்னு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க.
இல்லை எல்லா ஊடகமும் நான் அப்படி தான் பேசிகிட்டு இருந்துச்சு. நாமளும் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் தேதி அறிவிப்பு காலத்திலிருந்து அதுதான் நிலவரமாக இருந்துச்சு.
பேசிட்டு இருந்தோம். ஏன்னா இந்தியா அலையன்ஸ் வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா அவங்களுக்குள்ள ஒரு ஒருமித்த கருத்து ஏற்படலை அப்போ.
ஏற்படலை. என்ன காரணம்னா இவங்க எதிர்கட்சிகள்லாம் ஒன்றா சேருவாங்களாங்கிற மாதிரி ஒரு இது பேச்சு இருந்துச்சு. என்ன காரணம்னா mamata banerjee தான். அவங்க வந்து ஆரம்ப காலத்திலிருந்தே அவங்க வந்து ராகுலோடையும் சோனியா காந்தியோடையும் ஒரு நல்ல நட்பில் அவங்க இல்லை. அவங்களுக்கு வந்து மோடியை எதிர்க்கிறாங்க. ஆனால் மோடிக்கிட்ட அவங்க ஏதோ ஒரு இதில் சமரசமாக போயிடணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து மேற்கு வங்கத்தில் மட்டும் இல்லை, வட மாநிலங்கள் எல்லாருமே சொல்கிறாங்க.
ஏன்னா அவங்களுக்கும் அந்த பிரதமர் கனவு இருக்கு.
பிரதமர் கனவு இருக்குது, ஆனால் நீங்கள் நீங்கள் அனுசரித்து போகிற அந்த தன்மை இல்லையே. நீங்கள் வந்து தேஜஸ்வியோடையோ லாலு பிரசாத் யாதவோடையோ நீங்கள் வந்து அதான் கூட்டணி தலைவர்கள்ட்ட நீங்கள் நல்ல பேர் எடுக்கணும்.
கூட்டணி தலைவர்களுக்கிடையே வந்து ஒரு முரண்பாடான விஷயங்களை மெயின்டைன் பண்றாங்க.
முரண்பாடு. ஆமாம், நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இங்கே நீங்கள் மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா sharad pawar அவர் வந்து மிகப்பெரிய தலைவர். அதாவது mamata banerjee congress ல இருந்து வெளியே வரதுக்கு முன்னாலேயே அவர் வெளியே வந்தவர். அவர் வந்து பிரதமர் கேண்டிடேட் sonia gandhi காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே அவர் வந்து கேண்டிடேட்டாக இருந்தவர்.
இல்லை, அவர் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக வர்றாரு,
அவர் இன்னும் சொல்ல போனால் இந்தியாவினுடைய இதய பகுதியாக சொல்கிறது தான் மகாராஷ்டிரா. ஒன்று உத்தரப்பிரதேசம் சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து ஆமாம் மகாராஷ்டிரா சொல்லுவாங்க.
மோஸ்ட் பவர்ஃபுல் பொலிட்டிஷியன்.
ஸோ மகாராஷ்டிராவிலேருந்து ஒரு தலைவரை வந்து நீங்கள் இந்தியாவினுடைய பிரதமராக குறைச்சிங்கன்னா எல்லாருமே ஏற்றுக்கொள்வாங்க.
அவர் கட்சிக்குள்ளேயும் புகுந்த ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திட்டாங்க.
ஆமாம், நீங்கள் அப்புறமேட்டு நீங்கள் பீகாரில் வந்து இன்றைக்கி வந்து இந்தியா கூட்டணிக்கு மக்களுடைய ஆதரவு கிடைச்சிட்டு இருக்குங்கிறது தான் தகவல். அதே மாதிரி நீங்கள் மேற்கு வங்கத்தை வந்து அவங்க வந்து காங்கிரஸுக்கு வந்து தொகுதி ஒதுக்கலனா கூட mamata banerjee அங்கே காங்கிரஸுக்கு சில தொகுதிகள் கிடைத்தா கூட அது வந்து காங்கிரஸுக்கு வந்து பெரிதாக ஒரு அபிரிதமாக வந்துட அபிரிதமான ஒரு செல்வாக்கு தந்துட போகிறதில்ல. mamata banerjee வந்து பாரதிய ஜனதாவோட கடுமையாக போராடி அவங்க ஏற்கனவே கடந்த தேர்தலில் எவ்வளோ தொகுதிகளில் வெற்றி பெற்றாங்களோ அதே தொகுதிக்கு இந்த தடவை அவங்க வெற்றி பெற்றாலும் கூட அவங்கள வந்து பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்துறதுக்கு இந்திய கூட்டணியில் வேறு எந்த தலைவர்களும் பரிந்துரை செய்யணுமில்ல. ஒரு சிபாரிசுங்கிறது இவங்களை நம்ம முன்னில முன்னிறுத்தலாம் அப்படின்னு யாரும் செய்ய மாட்டாங்கன்றாங்க. அங்கேருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், உத்தரப்பிரதேசத்தில் வந்து அகிலேஷ் யாதவ் வந்து காங்கிரஸோட நல்ல வந்து ஒரு நட்புறவோட அவர் அந்த கூட்டணியை பலப்படுத்தி அந்த கூட்டணியோட தான் போகிறாரு.
ரெண்டு பேருக்கு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கு.
ரிலேஷன்ஷிப் இருக்கார். அவர் வந்து rahul gandhi யை ஒரு தலைவராகவும் ஒரு பிரைம் மினிஸ்டர் வேட்பாளராகவும்
இல்லை, நம்ம இப்போ ஒருமித்தமாக பார்த்தாலே இப்போ நீங்கள் இவங்களுக்குள்ள இருக்கிற அலையன்ஸை விட்டுருங்களேன், ஓவரால் இந்தியாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஒரு mamata banerjee அப்படின்னு சொன்னால் யா எத்தனை பேருக்கு தெரியும்? இப்போ rahul gandhi காங்கிரஸ்னா rahul gandhi ன்னு தெரியும்.
தெரியுங்கிறத
உடனே வந்து நம்ம காங்கிரஸ்க்கு சப்போர்ட் பண்ணுறதுல ஒரு தெரிந்த முகம். sharad pawar வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கான பொலிட்டிஷியனாக இருந்தால் கூட அவரை வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் நிறுத்தும் போது பப்ளிக் மனசில் ஒரு இம்பாக்ட் கிரியேட் ஆகாது. மேபி அது ஒரு செட் சர்டன் பிளேசஸ்ல இருக்கும். ஆனால் rahul gandhi யை முன்னிறுத்துவதில் வந்து இந்திய கூட்டணிக்கு ஒரு தயக்கம் இருக்கிறதாவே இருக்குல்ல.
இல்லை, என்னன்னா உங்களுக்கு தொகுதிகள் எதுவுமே கிடையாது. நீங்கள் நான் இப்போ சொன்னேன் இல்லையா, பீகார், வெஸ்ட் பெங்கால், மகாராஷ்டிரம், உத்தரப்பிரதேசம்லாம் இரநூறு தொகுதிகள் பக்கமாக வருது.
ம் ம்
அதில் வந்து ஒரு ஐம்பது தொகுதிகள் கூட அவங்க ஜெயிக்க முடியாது காங்கிரஸ். அவங்களுக்கு இருபத்தஞ்சு தொகுதிகள் அங்கெல்லாம் கிடைச்சதுனாவே அவங்களுக்கு பெரிய விஷயம். அதாவது மகாராஷ்டிராவில் இருக்கிற சிவசேனா கூட்டணி, sharad pawar கூட்டணி சேர்ந்து வெற்றி பெற தொகுதிகளுடைய எண்ணிக்கை இருக்கு இல்லையா, அந்த தொகுதி கூட மகாராஷ்டிராவில் காங்கிரஸுக்கு எம்பி சீட் கிடைக்காது. அதே மாதிரி நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ் யாதவ் எவ்வளோ தொகுதிகளை வெற்றி பெறாரோ அந்த அளவுக்கு கூட காங்கிரஸ் வெற்றி பெறாது. அதே மாதிரி நீங்கள் வந்து மேற்கு வங்கத்தில் பார்த்தீங்கன்னா mamata banerjee எவ்வளோ தொகுதிகளில் வெற்றி பெறாங்களோ அந்த எண்ணிக்கை கூட காங்கிரஸுக்கு வராது. அதே மாதிரி பீகார் பீகாரில் வந்து லாலு பிரசாத் யாதவ் கட்சி, ராஷ்ட்ரிய ஜனதாதளம், அதனுடைய கட்சி எத்தனை தொகுதிகளை வெற்றி பெறுதோ அதை விட குறைவான எல்லாமே ஒற்றை இலக்கத்தில் தான் வந்து ப காங்கிரஸ் ஜெயிக்குன்றாங்க. ஆனால் என்னன்னா எல்லா மாநிலத்திலையும் காங்கிரஸ் கட்சி இருக்குங்கிறது தான் காங்கிரஸுக்கு வந்து ஒரு கூடுதலான பலம். இன்னைக்கு தேதியில் வந்து rahul gandhi யை ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக முன்னிறுத்துகிற ஒரே ஒரு கூட்டணி தலைவர் இந்தியா கூட்டணியில் இருக்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாலின் மட்டும்தான் இருக்கார்.
அவர் கடந்த தேர்தலே அவர் தான் முதல்ல அறிவிச்சாரு.
அவர் தான். ஆமாம், அவர் ஆரம்பத்திலேருந்து அவர் தான் சொல்றார். என்ன காரணம்னா ஒரு பாரம்பரியமான கட்சி, தேசிய அளவில் இருக்கிற கட்சி அப்படின்னு. ஆனால் இந்த தடவை என்னன்னா இந்திய கூட்டணியில் இருக்கிற எல்லா பிராந்திய கட்சிகளும் திமுக, அதே மாதிரி வெஸ்ட் பெங்காலில் இருக்கிற mamata banerjee திரிணாமுல் congress, இந்த மாதிரி எல்லாமே அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் ஜெய் ஆமாம் டெல்லியிலும் இருக்காரு, அவருக்கு பஞ்சாப்லேயும் இருக்காரு, உங்களுக்கு ஆமாம்
அரவிந்த் கெஜ்ரிவால். ஏன்னா அவ்வளோ பரம வைரியா இருந்து congress ஐ டெல்லியில முடிச்சு விட்டுட்டு பஞ்சாப்லயும் வந்துட்டாரு. இன்னைக்கு வந்து ஒரு அவரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல வந்துட்டாரு. இப்போ அவரை அரெஸ்ட் பண்ணது வந்து bjp க்கு வந்து பெரிய செட்பேக் ஆயிடுச்சு.
அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காரு. அவர் வந்து அவர் என்ன சொல்றாங்கன்னா, ஜெயிலில் இருந்து நம்ம சொல்லுவோம்ல படுத்துக்கிட்டே இங்கே ஜெயிப்பாங்கன்னு காமராஜரை சொல்லுவாங்க, இந்த மாதிரி எம்ஜிஆரை சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ அவர் ஜெயிலில் இருந்தே ஜெயிக்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. டெல்லியிலையும் சரி பஞ்சாப்லேயும் சரி ஆம் ஆத்மி இப்போ வந்து ஆம் ஆத்மி வந்து தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் வெற்றி பெறுன்றாங்க. அங்கே பாரதிய ஜனதா வந்து ஒற்றை இலக்கத்தில் தான் ஜெயிக்கும். டெல்லியில் வந்து குறைவான எம்பி சீட் தான், பஞ்சாப்ல வந்து பாரதிய ஜனதாவுக்கு சரியான ஒரு அடி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இப்போ பாரதிய ஜனதா வந்து ஒட்டுமொத்தமாக என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம இந்த தேர்தல் முடிவு எப்படி மாறுனா பாரதிய ஜனதா இரநூறு தொகுதிக்குள்ளே தான் வரும். நூறு தொகுதிகள், நூறு எம்பி தொகுதிகள் அவங்களுக்கு இந்த தேர்தலில் இழப்பு இருக்குன்றாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் அவங்க வந்து முந்நூற்றி மூணு தொகுதியில் வந்து வெற்றி பெற்று தனித்த பெரும்பான்மையோட ஆட்சி படித்தாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலுலேயும் அவங்க வந்து தனித்த ஒரு கட்சியாக இருந்துச்சு, தனிப்பெரும்பான்மை பெற்ற கட்சியாக இருந்துச்சு. ஆனால் இந்த தடவை வந்து தனித்த பெரும்பான்மை கட்சியாக பாரதிய ஜனதா இருந்தால் கூட ஆட்சி அமைப்பதற்கு, அதாவது ஆட்சி அமைப்பதற்கு இரநூத்தி எழுபது எம்பிக்கு மேலே வேணும். அந்த எம்பி தொகை பாரதிய எம்பி தொகை வந்து பாரதிய ஜனதாவுக்கு கிடைக்காதுன்றாங்க. அப்போ பாரதிய ஜனதா தனிப்பெரும்பான்மை கட்சி சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக வந்தால் கூட மோடி வந்து மூன்றாவது முறையாக பிரதமர் பதவியில் அமரமாட்டார். என்ன சொல்கிறாங்கன்னா, RSS வந்து நிதின் கட்காரி அல்லது ராஜ்நாத் சிங் தான் வந்து பிரதமர் கேண்டிடேட்டாக முன்னிறுத்தும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அப்போ வந்து மோடி வந்து ஒன்லி ஃபார் ஷோவா
ஆமாம், இந்த தேர்தலில் வந்து மோடியும் அமித்ஷாவும் நினைக்கிற மாதிரி பாரதிய ஜனதா வெற்றி பெற்றல வெற்றி பெறலைன்னா இரண்டு பேருமே பாரதிய ஜனதாவில் வந்து அகில இந்திய கட்சியில் அந்த அகில இந்திய தலைவர்களிடம் வந்து செல்வாக்கு இழந்துருவாங்க இழந்துருவாங்க. வேற மூன்றாவது தலைவர் தான். அதாவது என்னன்னா, நீங்கள் கூட்டணி ஆட்சி அமைக்கணும்.
அடுத்த ஜென்ரேஷனுக்கு மாறுறாங்க.
நீங்கள் கூட்டணி ஆட்சி அமைக்கணும்னா ஒரு பக்குவமான ஒரு தலைவர் வேணும். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே நிறைய எதிர்ப்புகளை இந்தியா முழுவதும் சம்பாரிச்சு வச்சிருக்காங்க, அரகன்ஸ் இருக்கு.
கொஞ்சம் அரகன்ஸும் இருக்கு.
ஸோ இதெல்லாம் ஆர்எஸ்எஸ்ஸே விரும்பலன்றாங்க. ஆர்எஸ்எஸ்லேயே பார்த்தீங்கன்னா
ஆ RSS சித்தாந்தத்துக்கு மாறுபட்டு இவங்க பணிபுரியுறாங்க.
ஆமாம், மோடி வந்து மீண்டும் மூன்றாவது முறை வந்துட்டா அவர் என்ன நினைக்கிறார், தான் நினைச்சது தான் சட்டம் அப்படின்றார். நீங்கள் இப்போ எம்பி கேண்டிடேட்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா RSS கிட்ட ஒரு பட்டியல் போகும், இவங்கெல்லாம் நீங்கள் ஆமாம் இவங்களெல்லாம் ஆமாம் அதில் ஏதாவது ஆர்எஸ்எஸ்க்கு பிடிக்கலைன்னா இவங்க போய் சமரசம் செய்வாங்க.
அந்த பட்டியலை வந்து டிக் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் இவங்க ஓகே பண்ணுவாங்க.
இதே மாதிரி இந்த காரணத்துக்காக இவங்களை அந்த நடைமுறைகள்லாம் மோடி வந்தோட்டி சுத்தமாகவே இல்லையா.
உடைச்சாச்சு.
நான் நினைக்கிறது தான் கேண்டிடேட். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த தடவை
RSS டோட்டலா ஓரம் கட்டியாச்சு.
ஓரம் கட்டியாச்சு. பாரதிய ஜனதாவில் ஏற்கனவே சிட்டிங் எம்பிக்களுக்கு கொடுக்கல, மத்திய அமைச்சர்களுக்கு நிறைய பேருக்கு மீண்டும் போட்டியிட வாய்ப்பு கொடுக்கல. அப்போ இங்கே கேள்வி கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்றாங்க. மோடி எதிர்த்து அமித்ஷாவை எதிர்த்து ஏன் எனக்கு நீங்கள் வந்து என்னை மறுக்கிறீங்க, என்னை ஏன் புறக்கணிக்கிறேன்னு கேட்கறதுக்கே இங்கே வந்து யாருமே செல்வாக்கு மிகுந்த தலைவர் இல்லைன்றாங்க. ஸோ அப்போ மோடி வந்து பிரைம் மினிஸ்டராக வரத்துக்கு வாய்ப்பு இல்லைன்னா அப்போ congress கூட்டணியில் இருக்க, இந்தியா கூட்டணியில் இருக்கிற ஏதாவது ஒரு கட்சி வந்து பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி நிலைகள் ஏற்படும். அந்த மாதிரி ஏன்னா ராகுல் வந்து பிரைம் மினிஸ்டராக வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. இவங்க வந்து ஒரு முந்நூறு தொகுதிக்கு மேலே இந்தியா கூட்டணி வெற்றி பெறணும். இப்போ இவங்க இரநூறுல முட பாரதிய ஜனதா முடங்கி போயிருதுன்னா மீதி முந்நூறு தொகுதிக்கு மேற்பட்ட தொகுதி இருக்கு இல்லையா? அப்போ வந்து இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறணும் அந்த தொகுதியில். நீங்கள் இதில் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒடிஷா இருக்குது, அவர் வந்து பாரதிய ஜனதாவை தான் ஆதரிக்கிறார். இங்கே வந்து நீங்கள் ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா, ஆமாம், ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா chandrababu naidu வந்து இன்னைக்கு bjp யோட கூட்டணி வச்சு அந்த கூட்டணி நின்னுனாலும் அவரை எதிர்த்து ஜெகன்மோகன் ரெட்டி நின்னாலும் கூட அவர் நாளைக்கு வந்து பிரைம் மினிஸ்டர்னு பார்த்தா பாரதிய ஜனதா தான் ஆதரிப்பார்.
பட்நாயக்
இப்படி
ஒரு கட்டத்தில் வந்து chandrababu naidu வந்து ஒரு கிங் மேக்கராக இருந்தார்.
ஆமாம்,
அவரை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக கொண்டு வர்ற அளவுக்கு பல விஷயங்கள் நடந்தது.
அதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் தொண்ணூற்றி வாஜ்பாய் காலத்தில் வந்து அவர் வந்து கோஆர்டினேட்டர் தேசிய முன்னணி கூட்டணிக்கு.
ம் தொண்ணூத்து தொண்ணூத்தொம்பதுல ஆ ஆ the real king மேக்கராக இருந்தார்.
ஆமாம் ஆமாம்.
ம்
இப்போ அதான் இந்த மாதிரி வந்து ஏற்கனவே கடந்த கால அனுபவங்களோடு இருக்கிறவங்க,
இப்போ அவரு இப்போ சிறைச்சாலைன்னு அவரோட லைஃபே மாறி போச்சு இப்போ. ம்
இந்த மாதிரி கடந்த கால அனுபவங்களோட இருக்கிற சந்திரபாபு நாயுடுலாம் ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா அவர் கேம் விளையாட மாட்டாரா?
கண்டிப்பாக விளையாடுவாங்க.
ஏன்னா ஆமாம், தென்னிந்தியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவிலிருந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் நீங்கள் ஏன் உருவாக்கக்கூடாது, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஏற்கனவே தேவகவுடா இருந்தார், அது வந்து ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி விபத்து மாதிரி நடந்துச்சு.
ம்
இப்போ வந்து ஆமாம், இப்போ வந்து தென்னிந்தியாவில இருந்தும் அந்த உரிமை குரல் போகும், தென்னிந்தியாவுக்கு நீங்கள் வந்து பிரதம மந்திரிக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க.
ஆமாம், அது பை ஆக்சிடென்ட்ல வந்தது.
ஏன்னா நீங்கள் தென்னிந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு எல்லாம் சேர்த்தீங்கன்னா இவங்களே இரநூறு தொகுதிக்கு பக்கமாக வந்துடுவாங்க.
ம்
இதில் பாரதிய ஜனதாவுக்கு வந்து ரொம்ப குறைவான ஒற்றை இலக்கத்தில் தான் எம்பினா, மீதி வந்து பெரும்பான்மையாக இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் இருக்குது, கேரளாவில் இருக்குது.
ம்
இங்கே வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து திமுக இருக்குது, அடுத்து congress இருக்குது. ஆந்திரா தெலுங்கானாவில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் congress உக்கு எதிரான இது, பாரதிய ஜனதாவுக்கு எதிரான நிலைப்பாடு உள்ள congress கட்சியும் ஜெகன்மோகன் ரெட்டி இந்த மாதிரி ஜெகன்மோகன் ரெட்டிலாம் பிரைம் மினிஸ்டர் மோடி இல்லைன்னா டக்குன்னு வேற ஆப்ஷனுக்கு போக தானே செய்வாங்க.
ஆமாம்.
ஏன்னா அந்த மாநிலத்தினுடைய எதிர்காலத்துக்கு தானே அவங்கெல்லாம் பார்ப்பாங்க. ஸோ இப்படி அவங்கவுங்க மாநிலத்தினுடைய இப்போ வந்து என்னன்னா மாநில கட்சியினுடைய செல்வாக்கு இந்த தேர்தல் அதிகரி அதிகரிக்கும். மாநில கட்சிகள் எல்லாம் சேர்ந்து தான் பிரைம் மினிஸ்டரை வந்து மீண்டும் வந்து முடிவு பண்ணுவாங்க. இரண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பு எப்படி வந்து ஒரு கூட்டணி ஆட்சி மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒம்பது இந்த மாதிரி கூட்டணி ஆட்சிகள் இருந்துச்சுன்னா கடந்த காலத்தை நோக்கி நம்ம இந்தியா போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அப்படி ஒரு கூட்டணி ஆட்சி அமைஞ்சு பாரதிய ஜனதா ஆட்சியில் இல்லை அப்படின்னா இந்தியாவுக்கு மீண்டும் வந்து ஒரு பிரகாசமான எதிர்காலம் இருக்குது. இந்த பாதிப்புகள்லாம் நான் சொல்கிறது பெட்ரோல் டீசல் விலை மக்களை பாதிக்கிற எல்லா பிரச்சனையும் குறைஞ்சிரும், நம்பிக்கையோடு இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து வட மாநிலங்கள்ல இருந்து அதிகமாக வந்துட்டு இருக்கு.
ஓகே, உங்களுடைய ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. எப்பவுமே எல்லாருக்குமே மாற்றம் வரணும். பாஜக மீண்டும் வரக்கூடாது என்பதில் வந்து யாருக்கும் எந்தவித மாறுபட்ட கருத்தும் இல்லை. வரணும். என்ன மாதிரியான விஷயங்கள் இனி எதிர்காலங்களில் நடக்கும்னு காலம்தான் பதில் சொல்லும். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.